இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Kuala Kubu Bharu இடைத்தேர்தல் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார் டத்தோ ரமணன். கோலகுபுபாரு இடைத்தேர்தல் குறித்து பல்வேறு பிரச்சினைகள் எழுந்துள்ள நிலையில் தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் தமது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். புக்கிட் கேரா கிளாப்பில் நடைபெற்ற கோப் பிரிமாஸ் கூட்டுறவு கழகத்தின் ஆண்டு கூட்டத்தில் தமிழ் நேசனுக்கு அளித்த பிரத்யேக பேட்டியின் போது நடப்பு நிலவரங்கள் குறித்து அவர் விளக்கமளித்தார்.
ஓகே, கேகேபியில் நம்ம பார்த்தோன்னா நல்லா போகுது. அஃப்கோர்ஸ் இன்னும் கொஞ்சம் வேலை நம்மளை செய்யணும். சில ஓட்டர்ஸ் வந்து அவங்கள வந்து இன்னும் முடிவு எடுக்கலை, அவங்கள இன்னும் ஃபென்சிட்டர்ஸாக இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து ரெண்டு பக்கம் அவங்கள வந்து கேட்டுட்டு முடிவுக்கு வராங்க. அந்த ஓட்டர்ஸ் தான் வந்து இப்போ நம்மளை டார்கெட் பண்ணிட்டு நம்மளை இழுக்க பார்க்குறோம். ஆனால் இப்போ நம்மளை வந்து கிரவுண்டில் பார்த்தோன்னா நம்மளை வந்து சாதமாக இருக்குது. I'm confident the result வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டாக வரும் நம்மளுக்கு. அஃப்கோர்ஸ் நம்மளை பார்த்தோன்னா எதிர்கட்சி வந்து அவங்கள தப்பான விஷயம் தான் பேசிட்டே இருப்பாங்க, தப்பான கதை. நேத்தோட அவங்களோட சிராமாலயம் நம்மளை பார்த்தோன்னா அவங்கள வந்து மக்களோட பிரச்சனை பற்றி அவங்கள பேசல, அவங்கள வந்து அரசாங்கம் பற்றி தான் பேசிட்டே போகிறாங்க. அந்த அரசாங்கம் பற்றி அவங்கள பேசினாங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு புண்ணியம் கிடையாது. அவங்கள சொல்லணும், மக்களுக்கு அவங்கள என்ன செய்ய போகிறாங்க, என்ன கொடுக்க போகிறாங்க, எப்படி சேவை செய்ய போகிறாங்க, அது வந்து அவங்கள சொல்லணும். ஆனால் வந்து அவங்கள அது சொல்லல, அவங்கள வந்து அரசாங்கம் அழிச்சிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க அவங்க அது வந்து அவங்கள ஒன்றுமே சொல்ல அதை பற்றி. ஸோ இது வந்து நம்ம பார்த்தோன்னா இது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. மக்கள் வந்து ஓட் போட்டு அவங்கள ஓட் போட்டு கடைசி நேரம்ல ஜெயிச்சோட டைமில் நான் ஒன்றுமே செய்ய முடியாது, நான் அரசாங்கம் இல்லை, நான் வந்து என்ன செய்யறது எனக்கு தெரியாது, நீங்களை வந்து அரசாங்கம் கிட்ட கேட்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு அரசியல் வந்து நம்ம நிப்பாட்டணும். உங்களுக்கு வந்து ஒன்றுமே நல்லா மக்களுக்கு செய்ய முடியாதுன்னா வீட்டில் உட்காந்து தூங்குங்க, ஒரு சாலுனா வராதிங்க.
5 தோட்ட மக்களின் வீட்டு பிரச்சினை விரைவில் நல்ல செய்தி வரும். நிரந்தர வீடுகள் இன்றி தத்தளிக்கும் 5 தோட்ட மக்களின் பிரச்சினை தொடர்பில் விரைவில் நல்ல செய்தி வரும் என வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர்மிங் தெரிவித்தார். உலுசுலைங்குரைச் சேர்ந்த நிகழ் கார்டனர், புக்கிட் தாகார், மீஞா, மேரி, சுங்கை திங்கி ஆகிய தோட்டங்களைச் சேர்ந்த குடியிருப்பாளர்கள் தங்களுக்கான நிரந்தர வீடுகளை கட்டித்தருமாறு போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கும் இந்நேரத்தில் அத்தோட்ட மக்களின் பிரச்சினை தேசிய ரீதியில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கடந்த 26 ஆண்டுகளாக தீர்க்கப்படாமல் இருக்கும் இப்பிரச்சினை தொடர்பில் அடுத்த வாரம் முக்கிய அறிவிப்பு வெளியிடப்படவுள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஆலோசனைப்படி சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் மற்றும் அமைச்சின் தலைமைச் செயலாளர் ஆகியோருடன் கலந்து பேசப்பட்டுள்ளது. அதன் மூலம் வீடுகள் இன்றி தத்தளிக்கும் 245 குடும்பங்களுக்கு உதவ மடானி அரசாங்கம் முன்வந்துள்ளதாக தெலுக் கிந்தானில் நடைபெற்ற நோன்பு பெருநாள் திறந்த இல்ல உபசரிப்பில் பேசிய ஙா கோர்மிங் கூறினார்.
வாழை இலை உணவகங்கள் மேம்பாட்டிற்கு உதவுங்கள். நாட்டில் வாழை இலை உணவகங்களின் மேம்பாட்டிற்கு தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு அமைச்சு உதவ வேண்டுமென்று கோப் பிரிமாஸ் கூட்டுறவு கழகத்தின் தலைவர் சுரேஷ் கோவிந்தசாமி கேட்டுக்கொண்டார். அந்த அமைச்சின் துணை அமைச்சரான டத்தோ ஆர் ரமணனுக்கு இக்கோரிக்கையை முன்வைப்பதாக அவர் கூறினார். வாழை இலை உணவகங்களுக்காக வாழை மரங்கள் அதிக அளவில் நடப்பட வேண்டும். வாழை இலை உணவகங்களுக்கு தினசரி அதிக அளவில் வாழை இலைகள் தேவைப்படுகிறது. ஆனால் வாழை இலை கிடைப்பதில் பெரும் சிக்கலை எதிர்நோக்கி வருகின்றோம். ஆகவே வாழை இலை தோட்டங்கள் உருவாக்க தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு அமைச்சு உதவ வேண்டுமென கோப் பிரிமாஸின் ஆண்டு பொதுக்கூட்டத்தில் பேசிய சுரேஷ் கேட்டுக்கொண்டார். வாழை மரங்கள் மட்டுமின்றி கறிவேப்பிலை மற்றும் முருங்கைக்காய் மரங்களை நடுவதற்கும் அமைச்சு உதவ வேண்டுமென்றும் அவர் வலியுறுத்தினார். 5 முக்கிய திட்டங்களுடன் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார் பாங் சொக்தாவ். கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளர் பாங் சொக்தாவ் அறிவித்துள்ளார். 5 முக்கிய திட்டங்களை முன்னிறுத்தி அந்த தேர்தல் அறிக்கை தயார்படுத்தப்பட்டுள்ளது. நிலையான கோலகுபுபாரு என்ற கருப்பொருளோடு பொருளாதாரம், அடிப்படை வசதிகள், சுற்றுச்சூழல், கலை, கலாச்சாரம் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. வட்டார தொழில்துறை மேம்பாடு, தொழில் முனைவோர் முன்னேற்றம் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளித்தல், உள்ளூர் வாசிகளுக்கு வேலைவாய்ப்பு, கலை கலாச்சார மேம்பாடு, பசுமையான சுற்றுச்சூழல், போக்குவரத்து வசதிகள் ஆகியவை செயல்படுத்தப்படும் என மெகா ஒற்றுமை பிரச்சாரத்தின் போது பாங் சொக்தாவ் கூறினார். மிரட்டி பணம் பறித்த விவகாரம் உயர் பதவி கொண்ட 3 போலீஸ் அதிகாரிகள் கைது. 1.25 மில்லியன் ரிங்கிட்டை உட்படுத்திய பணப்பறிப்பு விவகாரம் தொடர்பில் உயர் பதவி வகிக்கும் 3 போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இத்தகவலை தேசிய போலீஸ் படைத்தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசின் உறுதிப்படுத்தினார். 38 வயது முதல் 50 வயதுடைய ASP, DSP, inspector ஆகிய மூவரும் கோலாலம்பூரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன் தொடர்பில் போலீஸ் விசாரணை அறிக்கையை திறந்துள்ளது. இதில் தங்களுக்கு தொடர்பு இல்லை என்று அம்மூவரும் தொடக்க கட்ட விசாரணையில் தெரிவித்துள்ளனர். ஆனால் அடுத்த கட்ட விசாரணையை மேற்கொள்ள அம்மூவரும் தடுத்து வைக்கப்படுவார்கள் என ரசாருடின் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.